என் உயிரிலும் மேலான ஆத்ம பந்துகளுக்கு நமஸ்கரித்து ஆசீர்வாதம். விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் தொடர்ச்சியை பார்ப்போம். அதுக்கு முன்பாக நேற்று வரை சொல்லியதை ஒரு முறை சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். ஓம் சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சதிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. யஸ்யத் விரத வக்தாக்தியா பாரிஷத்யா பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஷ்வக்சேனம் தமாஸ்ரயே. வியாசம் வசிஷ்டநப்தாரம் சக்தேத் பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மனிதயே வாசிஷ்டாய நமோ நமக. இது நேற்று முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு இதை மூணு மூணு வாட்டி சொல்கிறேன். அதில் புரிஞ்சுன்னு திருப்பியும் நீங்கள் மூணு வாட்டி சொல்லிட்டு முதல்ல ஒரு வாட்டி சொல்லிக்கோங்க. அப்போ தான் நேற்று இப்போ சொல்லி கொடுத்து முன்னாடி சொல்லி கொடுத்து முன்னாடி படித்ததில் மனசில் பதியும். அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே சதைகரூப ரூபாய விஷ்ணவே சர்வஜிஷ்ணவே. இன்னைக்கு உண்டா லைனை பார்ப்போம். எஸ்ய ஸ்மரண மாத்ரேன எஸ்ய ஸ்மரண மாத்ரேன எஸ்ய ஸ்மரண மாத்ரேன ஜன்ம சம்சார பந்தனாத் ஜன்ம சம்சார பந்தனாத் ஜன்ம சம்சார பந்தனாத் விமுச்சதே நமஸ்தஸ்மை விமுச்சதே நமஸ்தஸ்மை விமுச்சதே நமஸ்தஸ்மை விஷ்ணவே பிரப விஷ்ணவே விஷ்ணவே பிரப விஷ்ணவே விஷ்ணவே பிரப விஷ்ணவே. ஓம் நமோ விஷ்ணவே பிரப விஷ்ணவே. ஓம் நமோ விஷ்ணவே பிரப விஷ்ணவே. ஓம் நமோ விஷ்ணவே பிரப விஷ்ணவே. யஸ்ய ஸ்மரணமாத்ரேன ஜன்ம சம்சார பந்தனாத் விமுச்சதே நமஸ்தஸ்மை விஷ்ணவே பிரப விஷ்ணவே. ஓம் நமோ விஷ்ணவே பிரப விஷ்ணவே. யஸ்ய ஸ்மரணமாத்ரேன ஜன்ம சம்சார பந்தனாத் விமுச்சதே நமஸ்தஸ்மை விஷ்ணவே பிரப விஷ்ணவே. ஓம் நமோ விஷ்ணவே பிரப விஷ்ணவே. யஸ்ய ஸ்மரணமாத்ரேன ஜன்ம சம்சார பந்தனாத் விமுச்சதே நமஸ்தஸ்மை விஷ்ணவே பிரப விஷ்ணவே. ஓம் நமோ விஷ்ணவே பிரப விஷ்ணவே. இது மாதிரி மூணு வாட்டி சொல்லிட்டு முதல்லேருந்து ஆரம்பிச்சுட்டு நீ சொல்லிவிட்டோம் ஒரு வாட்டி சொல்லிக்கோங்க. அப்போ தான் மனசில் பதியும். ஓம் சுக்லாம் வரதரம் விஷ்ணும் ததை வர்ணம் ததுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே.
யஸ்ய விரதவக்ராத்யா பாரிஷத்யா பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஷ்டக்தேனம் தமாஸ்ரயே. வியாசம் வசிட்டநப்தாரம் தக்தேத்பௌத்ருமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்ம நிதயே வாசிஷ்டாய நமோ நமக. அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே சதைக்கரூபரூபாய விஷ்ணவே சர்வவிஷ்ணவே. யஸ்ய ஸ்மரணமாத்ரேண ஜென்ம சம்சாரபந்தனாத் விமுச்சதே நமஸ்தஸ்மை விஷ்ணவே பிரபவிஷ்ணவே. ஓம் நமோ விஷ்ணவே பிரபவிஷ்ணவே. என்ன சொல்லுங்கோ, நாம பலம்தான் நம்மளை உய்விக்கும், நாம பலம்தான் நம்மளை காப்பாற்றும், நாம பலம்தான் தான் ஜீவன் முக்தர்களாக ஆகிறதுக்குண்டான வழியை காமிச்சிருக்கிறான் கிருஷ்ண பரமாத்மா. அது ஆதிசங்கர் பகவத் பாதால் இது மாதிரி பல ஞானிகள் பல யோகிகள் மூலம் இது பாஷ்யம் எழுதி நம்மளுக்கு கிடைச்சிருக்குன்னா நம்ம பிறவியிலும் புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு உறுதியாக சொல்லலாம். சகஸ்ரநாமத்தை கேட்டாலே புண்ணியன்றா. சகஸ்ரநாமம் சொன்னால் எவ்வளோ எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் முந்தனோடு ஆண்டாள் பாருன மாதிரி ஏழு தலைமுறை ஏழு தலைமுறை செஞ்ச கர்மங்கள் பாபங்கள் தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகுதுன்னு பெரியவா சொல்கிறா. நாமும் பலனடைந்து பயனடைந்து வாழ்வாங்கு வாழ்வோம், வாழ வைப்பான் திருவேங்கடமுடையான் என்று கூறிக்கொண்டு அனைவருக்கும் ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.